வணக்கம். திதி பார்த்து வழிபட்டால் விதி மாறும் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். நமக்கு விதிக்கப்பட்ட விதியை மாற்ற இயலாது. ஆனால் அந்த விதியின் வலிமையை திதி அடிப்படையிலான வழிபாட்டின் மூலம் கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம். மாதந்தோறும் பௌர்ணமி வந்தாலும் சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமியைத்தான் சித்ரா பௌர்ணமி என்ற சிறப்பு பெயரிட்டு அழைக்கிறோம். அந்த நாள் சித்திரை பத்தாம் நாள் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வருகிறது. ராஜகிரகமான சூரியன் உச்சம் பெற்று திகழும் இந்த மாதத்தில் சந்திரன் முழுமை பெறும் பௌர்ணமியை நாம் கொண்டாடினால் முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்லலாம். நித்திரையிலேயே வாழ்க்கையை கழிக்காமல் முத்திரை பதித்து வாழ வேண்டுமானால் சித்திரையில் வரும் பௌர்ணமியை சிறப்பாக கொண்டாட வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் செய்யும் பாவ புண்ணியங்களை பதித்து வைக்கும் சித்திரகுப்தனை சிந்தையில் நினைத்து வழிபட்டால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். அன்றைய தினம் சித்திரகுப்தனுக்கு பொங்கல் வைத்து படைத்து, இனிமேல் நான் செய்யும் செயல்கள் புண்ணியம் தருவதாக அமைய வழிகாட்டு, வாழ்க்கை பாதையை சீராகவும் நேராகவும் ஆக்கி கொடு, ஆயுள் வளரவும் ஆற்றல் பெருகவும் செல்வம் பெருகவும் வழிகாட்டு என்று வேண்டிக் கொண்டால் நமது வாழ்க்கை பயணம் சிறப்பாக அமையும். சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டின் பூஜை அறையில் விநாயகப் பெருமானை வைத்து அருகில் வெள்ளியில் ஏடும் எழுத்தாணியும் வைத்து சித்திரகுப்தன் படியளப்பு என்று அதில் எழுதி வைப்பர். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பச்சரிசி கொழுக்கட்டை, இனிப்பு பலகாரங்கள், பலாச்சுளை, மாம்பழம், திராட்சை, முழு நுங்கு போன்றவற்றை நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். அன்றைய தினம் சமையலில் தட்டை பயிரும் மாங்காயும் சேர்த்து போட்டு வைப்பது நல்லது. முதன் முதலாக பௌர்ணமியில் விரதம் தொடங்க வேண்டும் என நினைப்பவர்கள் சித்ரா பௌர்ணமியில் தொடங்கலாம். விரதத்தை முழுமையாக கடைபிடிப்பவர்கள் இரவில் நிலவை பார்த்து வழிபட்ட பிறகுதான் உணவருந்த வேண்டும். நமது பாவ புண்ணியத்தை பதிந்து வைத்து அடுத்த பிறவிக்கு அனுகூலம் தரும் சித்திரகுப்தனை வழிபடுவதால் நம் செல்வ நிலை உயரும். சித்திரகுப்தனுக்கு காஞ்சிபுரத்தில் தனி கோவில் உள்ளது. அருப்புக்கோட்டை அமிர்தலிங்கேஸ்வரர் கோவிலில் சித்திரகுப்தனுக்கு தனி சன்னதி இருக்கிறது. நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.